Hello friends, welcome to Harshi Creative Kitchen. தோசைக்கல் மேலே இந்த இலையை போட்டு பாருங்கள் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கூடவே நமக்கு அன்றாட லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சில kitchentips தான் பார்க்க போகிறோம். cookingtips தான் மெயினாக பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னன்றதை பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி நான் சொல்கிற இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். நாம் குக்கிங் செஞ்சுட்டே இருக்கும்போது சில சமயத்தில் நம்மளை அறியாமலே எங்கேயாவது சூடு வச்சுப்போம். அந்த மாதிரி சூடு வச்சுக்கும்போது அது டக்குன்னு கொப்பளமாக மாறிடும். அந்த மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்கு நம்ம சூடுபட்ட இடத்துல இந்த மாதிரி பேஸ்ட்டு தடவி விடுங்க. எந்த வகையான பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, தடவி விடுங்க. அந்த இடத்துல கொப்பளமே எழும்பாது. குக்கிங் பண்ணுற எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேர் பண்ணி விடுங்க. சில சமயத்தில் நம்ம பிளானிங்கே இல்லாமல் சமைக்க போகும்போது திடீர்னு நம்மளுக்கு இருக்கிற காய் கூட ஏதாவது ஒரு பருப்பு சேர்த்து வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது மொச்சக்கொட்டை, காராமணி இது மாதிரி ஏதாவது இருந்தால் அதை ஊற வைக்க மறந்துருப்போம். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி வெறும் வாணலியில் இதை போட்டு நல்லா வறுத்துடுங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறமா குக்கரில் போட்டு வேக வைங்க. அது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இதுக்காக நம்ம இந்த பருப்பெல்லாம் ஊற வைக்கலையேன்னு சொல்லி கவலைப்படவே வேண்டாம். அதே மாதிரி அந்த பருப்பில் வாயு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்பவே நம்ம அவாய்ட் பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் நம்ம அவாய்ட் பண்ணாமல் அந்த பருப்பை வேக வைக்கும்போதே கூடவே ஒரு 10 பல் பூண்டை வேக வச்சுடுங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை எடுக்கும்போது அதில் இருக்க தோல் வந்து ஈஸியாக வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பூண்டை உரிச்சிட்டு கூட போடலாம். இப்போ வாணலியில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லாவே வதக்கி விட்டுட்டேன். குழம்பு திக்காக இருக்கணும் அப்படின்னா நம்ம தக்காளியை இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. அது கூட நீங்கள் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதனுடைய சத்துக்களும் நம்மளுக்கு உள்ளுக்க போகும். கருவேப்பிலையை வறுத்தா, அதாவது குழம்புல போட்டு எண்ணெயில் போட்டு தாளித்தோம்னா யாருமே சாப்பிட மாட்டாங்க, எடுத்து ஓரம் ஒதுக்கிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலை, தக்காளி இதனோட சத்துக்கள் முழுமையாக குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே போகும். இப்போ நல்லாவே வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, காரம் எல்லாமே போட்டுக்கிட்டேன். இந்த பெரும்பயிறு கூடவே நான் பூண்டு, கருணக்கிழங்கு எல்லாத்தையுமே ஒன்றா வேக வச்சுக்கிட்டேன். சில சமயத்தில் கருணக்கிழங்கும் வேகாத மாதிரியே இருக்கும். எவ்வளோ தான் நம்ம வேக வச்சாலும் அதுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்கள், பூண்டோட தோலை எவ்வளோ அழகாக வந்துடுச்சு அப்படின்ட்டு. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம தாளித்து வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியில் ஊற்றிக்க வேண்டியது தான். இதில் போட்ட பூண்டுங்களை அப்படியே நம்ம நசுக்கி விட்டோம்னாலும் நம்மளுக்கு பூண்டோட தோல் தனியாக வரும். அப்படியே எடுத்துடலாம். நம்ம
இதில் போடுற பூண்டு நல்லா
வெந்து இருக்கிறதுனால நம்ம அதிலே மசிச்சு விட்டுடலாம். மசிச்சு விடுறதுனால பசங்க அந்த பூண்டை தேடி கண்டுபிடிச்செல்லாம் எடுக்க முடியாது. பாருங்கள், தோல் தனியாக வந்துடுச்சு. இப்போ எடுத்து போட்டுட்டு இப்போ இதை அப்படியே நம்ம குழம்புல கூட்டி வச்சுருக்க தாளிப்பில் இதை கொட்ட வேண்டியது தான். இது நல்லா கொதிக்கிட்டோன்னு சொல்லிவிட்டு காரம் உப்பு எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சா போதும். இதில் ஆல்ரெடி இது வெந்து இருக்கிறதுனால காயெல்லாம் ரொம்ப நேரம் வேக வேணும்னு அவசியமே இல்லை. ஒன்லி அதில் போட்டிருக்க மிளகாத்தூளை வெடிப்பு மட்டும் போனால் போதும். இந்த குழம்புக்காக நான் கொஞ்சமாக ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருந்தேன். அதையும் நல்லா கரைச்சிட்டு கடைசியாக ஊற்றிட்டு இறக்க வேண்டியது தான். இந்த குழம்ப ரொம்ப ருசியாக்கிறதுக்கு இன்னொரு ஐடியாவும் இருக்குது. சில சமயத்தில் நம்ம பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இதெல்லாம் வாங்கிட்டு வந்து லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு நமுத்து போயிடுச்சுன்னா அப்படியே வச்சுருவோம். அந்த மாதிரி இருக்கிறத தூக்கி காக்காய்க்கெலாம் போடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அதை இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நம்ம வைக்கிற இந்த குழம்புங்களில் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அழுகல் இருந்தால் எடுத்துடுங்க. நம்ம வைக்கிற குழம்ப சூப்பராக அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு நல்ல ஐடியா. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முறையில் நீங்கள் குழம்பு வச்சு பாருங்கள், திரும்ப திரும்ப வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளோ தான் தண்ணியாக குழம்பு வச்சோம்னாலும் இந்த மாதிரி பொட்டுக்கடலை இல்லைன்னா வேர்க்கடலை கலக்கும்போது அந்த குழம்பு வந்து நல்லா திக்காக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. அந்த நமத்து போன வேர்க்கடலையும் நம்ம வேஸ்ட்டாக கீழே போடாமல் இப்படி யூஸ் பண்ணிடுச்சு. அதே மாதிரி நம்ம காலையில் டக்குன்னு வேலை முடிக்கணும் அப்படின்னா நம்ம வேக வைக்கக்கூடிய இட்லி பானையிலேயே இந்த மாதிரி கேரட்டையும் அரிஞ்சு வேக வச்சிடலாம். இதுவும் ஒரு நல்ல டிப்ஸாக இருக்கும். கூடவே நம்ம பொரியல் குழம்பு இதுக்கெல்லாம் கடுகு தாளிக்கும் போது அந்த கடுகு நம்ம முகத்தில் தெறிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம எண்ணெயில் கடுகை எண்ணெய் சூடான பிறகு கடுகை தூவுன மாதிரி போட்டோம்னா அந்த கடுகு நம்ம முகத்தில் தெறிக்காமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி கடுகு தெறிக்கும் போது நம்ம மேலே ஒரு மூடி வச்சு மூடிட்டோம்னாலும் கடுகு வந்து உள்ளரவே தெரிச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம மிளகா கிள்ளி போட்டு தாளிக்கலாம். இது கூட இந்த கேரட் பொரியலுக்கு பச்சை பருப்பை ஊற வச்சியும் போடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி எண்ணெயிலேயே போட்டு வறுத்துட்டும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாமே பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வேக வச்சுருக்கிற கேரட்டை அதில் போட்டு பெரட்டிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்ம கேரட் பொரியல் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுக்கிறதுனால இதே மாதிரி டைப்பில் நம்ம பீட்ரூட் பொரியலும் செய்யலாம்.
இப்போ இது நல்லா கலரி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலை பொடியை இது மேலேயும் கொஞ்சம் தூவி பாருங்கள். உண்மையிலேயே கேரட் பொரியல் ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காவும் கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை இல்லைன்னா வேர்க்கடலை இதை அரைச்சிட்டு மேலே போட்டு தூவி விட்டு இறக்கிட வேண்டியது தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காரக்குழம்புக்கும் இந்த கேரட் பொரியலும் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொரியலை செஞ்சு இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொத்தமல்லி தழையை தூவி இறக்கி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணுறதை பார்த்துடலாம். தோசைக்கல் மேலே இந்த இலையை வச்சு பாருங்கள் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக சூடு பண்ணிக்கோங்க. ரொம்பவும் சூடாக்கிடாதீங்க. அது மேலே இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சிடுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு சூடான பிறகு அந்த இலை மேலே அந்த சூடு நல்லா பரவி இருக்கும். அந்த மாதிரி பரவும் போது அதை எடுத்து சளி பிடிச்சிருக்கிற குழந்தைங்களுக்கு, நெஞ்சு சளி அதிகமாக இருக்கிற குழந்தைங்களுக்கு நெஞ்சில் வச்சு ஒத்தடம் கொடுக்கலாம். அதே மாதிரி பெரியவங்களுக்கும் செய்யலாம். இல்லைன்னா மூக்கில் வச்சு முகரலாம் அந்த வாசனையை. அது அப்படி இதை செஞ்சோம்னாலும் நம்மளுக்கு சளியோட தொல்லையிலேருந்து விடுபடலாம். ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும் இந்த டிப்ஸு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இலையை திருப்பி திருப்பி போட்டு கூட நீங்கள் எடுத்து அந்த இடத்துல ஒத்தடம் கொடுக்கலாம் நெஞ்சில். அதே மாதிரி முதுகு பகுதியிலையும் ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா உடம்பு வலியும் போகும். அதே சமயம் குழந்தைங்களுக்கு நம்ம தூக்கிறதுனால வரக்கூடிய உடம்பு வலியும் போகும், சளி பிரச்சனைகளும் நீங்கும். இந்த ஆஸ்துமா தொல்லலாம் இருக்கிறவங்க கூட இதை வந்து நம்ம
மூக்கில் வச்சு ஸ்மெல் பண்ண சொல்லலாம். அந்த மாதிரி செய்யும்போது அடிக்கடி வரக்கூடிய தும்மல் கூட போகும்.
சின்ன குழந்தைங்களுக்கு நெஞ்சு மேலே வந்து இது மாதிரி போட்டு விடலாம். அப்படி இல்லைன்னா கற்பூர எண்ணெய் வச்சு கூட நம்ம இந்த இலையை மேலே சூடோடு எடுத்து போடும்போது எதமாக இருக்கும். அதே சமயம் உள்ளார இருக்க சளியும் கரைஞ்சி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் இந்த கற்பூரவள்ளி இலையில சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு கல் உப்பு வச்சு அது கூட இந்த இலையை வச்சு நல்லா கசக்கும் போது அதுலேருந்து சாறு வரும். அந்த சாறை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு இருந்தால் இன்னும் ஒரு 2 இலை எக்ஸ்ட்ரா வச்சு ஒரு டீஸ்பூன் அளவு ஆகிற அளவுக்கு வச்சு கொடுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால சளி தொல்லையிலேருந்து விடுபடலாம். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அளவு சாறு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெயில் காலம், மழை காலம் எல்லா நாளுக்கும் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. இந்த அளவு சாறு சின்ன குழந்தைங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இன்னும் ஒரு 2 இலை வச்சு கசக்கணும்னா இன்னும் பெரியவங்களுக்கும் சாப்பிட்லாம். நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.